1.5 இன்ச்சு பேக் சைடுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துட்டு ப்ளவுஸ் சைஸ் அளந்துக்கோங்க. ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கிட்டு ப்ளவுஸ் அப்படி வச்சுக்கோங்க. ரெடியெல்லாம் ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1/2 இன்ச்சு ஒரு மார்க்கும். கீழே சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு மார்க்கு, தையலுக்கு 1/2 இன்ச்சு ஒரு மார்க்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரும் இந்த நெக்கோட சென்டரும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட சென்டர் ஒரு மார்க் பண்ணிட்டு இது வந்து சென்டரில் நம்ம 1.5 இன்ச் தையல் போட்டிருந்தோம்ல, மடிச்சடிக்க விட்டுருந்தோமே, அந்த இடத்துல இந்த பீஸை வச்சுக்கோங்க. இங்கே நெக்கோட அகலத்தை வச்சுக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு ரெடி அளவு ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு, இங்கே ரெடி அளவு ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு. தள்ளி தள்ளிக்கோங்க. இங்கே பார்த்தோம்னா ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணிட்டு தையலுக்கு 1/2 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை ஏற்கனவே பண்ணிட்டோமா. இப்போ என்ன பண்ணணும்னா பாடியோட அளவை அளந்துக்குங்க. ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே ப்ளவுஸை வச்சு தயவு செஞ்சு எடுக்காதீங்க, பர்ஃபெக்டாக வராது, சைஸ் மாறும் உங்களுக்கு. பாடி அப்படி வச்சு இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் எடுத்துக்கோங்க. 21.5 வருது. இந்த 21.5 ரெண்டாக பிரித்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். 21.5, 20, 21ன்னா 10.5, 10.75 வரும். 10.75 ஒரு மார்க்கு, 1.5 இன்ச்சு தையலுக்கு ஒரு மார்க்கும் பண்ணிக்கோங்க. அதே 10.75ஐயும் இங்கேயே வச்சுக்கோங்க. 10.75 ஒரு மார்க்கு, தையலுக்கும் 1.5 இன்ச். இதை வந்து எப்போவுமே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வெட்டுறது நமக்கு நல்லது. அது பேக் ஃப்ரண்ட் கட் பண்ணுறப்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு டீட்டெயிலாக. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் அளவு 6 இன்ச்சு வச்சுக்கலாம். 6 இன்ச்சு. நெக்கோட அகலம் 2.5 இன்ச்சு வருது. இங்கே வந்து என்ன பண்ணுங்க, ஒரு 2.75 வச்சுக்கோங்க. நல்லா ரவுண்டு வந்து அழகாக வரும். 1/4 இன்ச்சு எப்போவுமே நெக்கு மேலே வைக்கிறத விட கீழே வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த அளவும் இந்த அளவும் இந்த அளவையும் மார்க் பண்ணிவிட்டு நல்லா அப்படி ஒரு ரவுண்டு கேவாக வரைஞ்சிருங்க. இப்போ நமக்கு நெக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆம்கோலுக்கு போயிடலாம். ஆம்கோல் வந்து இவங்களுக்கு வந்து 4.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் போட்டு 1.25 இன்ச்சு மார்க் வச்சு ஓகே வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் அளந்துக்கலாம் எவ்வளோ வருது ஆம்கோல் ரவுண்டு. இவங்களுக்கு பார்த்தா 8 இன்ச்சு வருது. ஆனால் நம்ம கட் பண்ணியிருக்கிறது 8 இன்ச்சு வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாருங்கள், 7.5 தான், 7.5 ஒரு பாயிண்ட் தான் வருது. அப்போ என்ன பண்ணணும்னா 1/2 இன்ச்சு வந்து கீழே மார்க் பண்ணணும். கீழே மார்க் பண்ணி இங்கே ஒரு ரவுண்டு இப்படி ஒரு ரவுண்டு போட்டு ஒரு எல் ஷேப் போட்டு இப்போ நம்ம செக் பண்ணோம்னா 8.5 வருது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நடுவில் போடணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் மார்க் பண்ணணும். எப்போவுமே இப்படி தான் மார்க் பண்ணணும். நமக்கு எவ்வளோ ஆம்கோல் தேவையோ, கீழே இறக்கணும்னா கீழே, மேலே இறக்கணும்னா மேலே. பர்ஃபெக்டாக வருதா? இப்போ இப்படி இன்னொரு தடவை அளந்து காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஷோராக 8 இன்ச்சு வருது. இப்படி தான் எப்போவுமே அளக்கணும். நம்ம இங்கேருந்து இவ்வளோ வைக்கணும், இங்கேருந்து இவ்வளோ வைக்கணும்னு வைக்காதீங்க. எப்போவுமே வந்து இப்படி தான் பர்ஃபெக்டாக அளக்கணும். நம்ம 10.75 எங்கே வச்சோமோ அந்த இடத்துக்கு நமக்கு ஆம்கோல் வந்து 8 இன்ச் வரணும். அப்போ இதெல்லாம் வந்து மார்க் பண்ணக்கூடாது, கட் பண்ணிடக்கூடாது, நிதானமாக கட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நமக்கு 8 இன்ச்சு எங்கே வந்ததோ அந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ணணும். இவ்வளோ தான் பேக் ரெடி. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். பேக் நெக்கு கட் பண்ணுறப்ப நல்லா அப்படி அப்படி சேஃபாக நல்லா அழகாக கட் பண்ணிங்கன்னா, நீங்கள் பேப்பரில் கட்டிங் போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த சேஃப் வந்து அழகாக வந்துடும்.
இப்போ எங்கெங்கே நம்ம தையலுக்காக 1/2 இன்ச்சு விட்ருக்கோமோ, ஷோல்டரில் 1/2 இன்ச்சு விட்ருக்கோம், அதை கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் இந்த இடத்துல ஆம்கோல் வந்து ரெடி அளவு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் சைடில் எவ்வளோ ரெடி விட்டுருந்தோமோ அவ்வளோ கட் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் சைடு கட்டிங். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது ஸ்லீவ் வந்து ஏத்தியும் கத்தியமாக இருக்குது, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தானே, 1.5 இன்ச் மடிக்கிறதுக்கு விட்டுக்கலாம். இப்படி விட்டுட்டு ஸ்லீவ் எடுத்து நல்லா இப்படி பிடிச்சி ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து தையலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா ரெடி அளவு ஒரு மார்க்கு, 1/2 இன்ச் தையலுக்கு ஒரு மார்க்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா தையலுக்கு ஒரு மார்க்கு, ரெடி அளவு ஒரு மார்க். இப்போ கொஞ்சம் வி மாதிரி விட்டோம்னா அது மடித்து அடிக்கிறப்ப நமக்கு அது சௌகரியமாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த அளவு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு எவ்வளோ தேவை ஆம்கோல் அளவு, பேக் சைடில் எவ்வளோ வச்சோமோ அதே மாதிரி இதுக்கும் தேவை. 8 இன்ச் வருதா? ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கம்மியாக இருக்கக்கூடாது. பாருங்க பாருங்க, கரெக்டாக வருதா? அவ்வளோதான் ஸ்லீவ் கட்டிங்கு. சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு அங்கங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அர்க்கத்து, இங்கே ரெடி அளவில் ஒரு அர்க்கத்து, இங்கே சென்ட்ரு ஒரு அர்க்கத்து. இப்போ தான் என்ன பண்ணோம், கைக்குழி கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இங்கேருந்து 1 இன்ச்சு விட்டுருங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருங்க. இதுக்கு இதுக்கும் சென்ட்ரு பண்ணிக்கோங்க. 530 வருதா? நமக்கு 27.5 வரும் உங்களுக்கு. இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு உள் பக்கம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் இதையும் இணைச்சிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சுருக்கமே வராது ப்ளவுஸுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இதை வந்து இன்னும் கொஞ்சம் சைஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஒரு சிலருக்கு 3/4 இன்ச்சு கட் பண்ணுற மாதிரி வரும், ஒரு சிலருக்கு 1/2 இன்ச்சே போதும். ஃப்ரண்ட்டில் 1/2 இன்ச்சு கட் பண்ணிங்கன்னா பேக்லேயும் இது ஸ்லீவ்லேயும் 1/2 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து sleeve cutting. Okay friends, okay okay friends, இப்போ என்ன பண்ணலான்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான இது ஃப்ரண்ட்டு தான் உங்களுக்கு மெயினு. இந்த ரெடி அளவு, இந்த ரெடி அளவு, இது இந்த சைடு லெஃப்ட் சைடு எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு ஆம்கோல் சைடில் அப்படியே இருக்கிறதே அப்படியே கட் பண்ணிடுங்க. அப்படியே மேலே டிராயிங் வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை எடுத்துட்டு இப்போ ஃப்ரண்ட்டு கைக்குள்ளி கட் பண்ணோம்ல, அதுக்கு வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்களவு அப்படியே இது பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச்சு இதில் இருந்து இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு இந்த இடத்துக்கு வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கைக்குள்ளி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு அளந்துக்கலாம். பேக் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு 6.5 வருது. 6.5 அளந்துக்கலாம். நெக்கு வந்து உங்களுக்கு மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே கொக்கி சைடு அளவு எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து 6 இன்ச்சு 6 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. 6 இன்ச்சுங்கிறது நம்ம தையலுக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு 6 இன்ச் மார்க் பண்ணோம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால 5.75, நம்ம வந்து இப்போ கிராஸ் பீஸ் கொடுத்து அடிக்கிறதுனால ஒரு 5.75 மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக வேணும் இந்த இடம் அப்படின்னு சொன்னால், நல்லா ஸ்ட்ரைட்டாக வேணும்னா இப்படி ஸ்ட்ரைட்டு எடுத்து நல்லா பக்காவாக வளைஞ்சுக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ஹைட்டு அளந்துக்கலாம். ப்ளவுஸ் எடுத்து இந்த 1/2 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிடுங்க.
மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம இந்த டாட் பிடிக்கிறோம்ல, இந்த இடத்துல ஒரு மார்க்கும், அங்கேருந்து இதுக்கு எது வரைக்கும் தையல் இருக்கோ அது ஒரு மார்க்கு, ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து மேலே 1/4 இன்ச் தையலுக்கு விட்டுட்டு கீழே வந்து பட்டி எவ்வளோ தூரம் வருதோ அதில் ஒரு மார்க்கு, அதுலேருந்து ஒரு 1 இன்ச் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் சைடு இங்கே வந்து டிச் பண்ணுவோம்ல, ஸ்லீவ் ஜாயின் பண்ண 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. இந்த இடத்துல பட்டி ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணோம்னா இந்த இடத்த இப்படி தூக்கி பிடிச்சிட்டு விரலை உள்ளே விட்டு தூக்கி பிடிச்சிட்டு டாட் மார்க் பண்ணுங்க. டாட் வந்து எவ்வளோ இடைவெளி வருது, 3.25 வருது உங்களுக்கு. இங்கே 1/4 இன்ச்சு தையலுக்கு அடிக்கும்ல ஓப்பன் பட்டி, அதனால் உங்களுக்கு 3.5 இன்ச்சாகவே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ என்ன பண்ணோன்னா இவங்களுக்கு டாட்டோட அகலம் எவ்வளோன்னு பார்க்கணும். 1 இன்ச்சு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க தான், ஒரு 50 வயசு இருக்கணும் வைங்களேன். இப்படி வச்சுட்டு இங்கேருந்து இப்படி ஒரு மார்க்கு, இங்கேருந்து இப்படி ஒரு மார்க். இந்த இடத்த என்ன பண்ணுங்க, அப்படி ஒரு கர்வ் கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து நல்லா அழகாக டாட் உக்காரும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் டாட் பார்த்தோம்னா ஒரு 2.25 வருது. 2.25னா இடைவெளி வந்து 1.5 இன்ச்சு வருது. தையலுக்கும் சேர்த்து ஒரு 1.75 மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் டாட்டுக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணிடுங்க. இப்படி ஒரு மார்க் பண்ணி இந்த இடத்துல ஒரு மார்க்கு, இந்த இடத்துல ஒரு மார்க்கு, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட் கட் பண்ணிங்கன்னா. நல்லா ஸ்ட்ரைட்டாக போய் அப்படி ஒரு கேவ் ஒரு வளைவு வளைஞ்சு கட் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எங்கே எங்கெல்லாம் டிச்சிங்க்கு விட்டுருக்கோமோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு எவ்வளோன்னு பார்க்கணும். ஃப்ரண்ட்டு ஒருத்தருக்கு சின்னதாக வரும், ஒருத்தருக்கு பெருசாக வரும். பேக்கு ஃப்ரண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். ஒரு சிலருக்கு எல்லாமே நார்மலாக வரும். இது ரொம்ப இழுத்துறாதீங்க, நார்மலாக எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு 10 இன்ச்சு வருது. 10 இன்ச்சுனா இங்கே 1/4 இன்ச்சு விட்டுட்டு இங்கே தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு உங்களுக்கு ஒரு 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதே உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். ஓகேங்களா? இந்த ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கு, இதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து தையல் கட் பண்ணி எடுத்துட்டு ஊசி, இந்த ஊசி குத்து வந்து மெயினாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு சைடும் வந்துடும். இந்த சைடு ஒரு குத்து குத்திக்கிங்க, மூணையும் ஒரு குத்து குத்திட்டு இங்கே ஒரு இன்ட்டு மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு இன்ட்டு மார்க் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் friends front cutting. Okay, bye.